ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள ரஜினி சாரோட அடுத்த திரைப்படத்தை யார் இயக்க போறாங்க அப்படின்றக்கான ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. தற்பொழுது ரஜினி சார் ஜெயிலர் டூ திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த ஒரு திரைப்படத்திற்கு பிறகு எந்த இயக்குனர் கூட இணைய போறாங்க அப்படின்றதான் டேட்ல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ரஜினி சார் நடிப்பில் வெளியான எந்த திரைப்படம் உங்களுக்கு ரொம்பவே பிடித்த திரைப்படம் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம ஜெயிலர் டூ திரைப்படத்திற்கு பிறகு ரஜினி சார் எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலர் டூ திரைப்படத்தை முடித்த பிறகு ரஜினி சார் மற்றும் கமல் சார் இரண்டு பேருமே இணைந்து ஒரு புதிய திரைப்படத்துல நடிக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. அந்த ஒரு திரைப்படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்க இருப்பதாக சொல்லப்பட்டது. இதனால படத்தின் மீது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. ஆனா ரஜினி சார் தற்பொழுது என்ன ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க அப்படின்றது தெரியல. அதுல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது ரஜினி சாரோட அடுத்த திரைப்படத்தை சுந்தர்சி இவர்கள் இயக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னாடி ரஜினி சார் மற்றும் சுந்தர்சி கூட்டணியில் உருவான அருணாச்சல திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்திருந்தது. தற்பொழுது இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து மீண்டும் சுந்தர்சி மற்றும் ரஜினி சாரோட கூட்டணி இணைய போறதுனால மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, ரஜினி சார் மற்றும் சுந்தர்சி சாரோட கூட்டணி குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.